ஹாய் காய்ஸ், நான் உங்கள் ஒருவன் நாம் கொண்டு வரும் ஜிட்டி வீடியோனூடாக இணைந்து கொள்வதை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் இந்த யாழ் ராட்சிய கதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்பொழுது இந்த சங்கிலியனுக்கு க கரகராஜா என்று சொல்லி ஒரு நண்பன் ஒருவன் அறிமுகமாகிறான். அப்போ சரி, நாங்கள் இந்த இடங்கள் பார்க்க போவோம்னு சொல்லி இந்த மங்காத்தாள் பண்டாரத்திடம், அதாவது சங்கிலியனுடைய தாயாரிடம் கரகராஜா ஒரு வேண்டுகோளை வைக்கின்றார். அம்மா, உங்களுடைய மகனை நான் எங்காவது கூட்டிக் கொண்டு போகலாமா? தற்பொழுது நீங்கள் இங்கிருந்து ஏதாவது கதையுங்கள். ஒரு சனி அல்லது ஞாயிறு இருக்கின்ற பட்சத்தில் நாங்களும் இவருக்கு துணையாக இரு காவலர்களை அனுப்பிவிடுகின்றோம். நீங்கள் தற்காலிகமாக எங்கும் போகலாம். சரி இளவரசி, நாங்கள் எங்கே போகலாம், என்ன பார்க்கலாம், நீங்கள் தான் சொல்ல வேண்டும். ஆ, நீங்கள் ஏதோ கடல் என்று சொன்னீர்கள், அது எங்கே இருக்கின்றது? அது எங்களுடைய இந்த கிணற்றை விட, இந்த குளத்தை விட மிகவும் பெரியது என்று சொன்னீர்கள். அது எவ்வளவு பெரியது? நான் அதை பார்க்க மிகவும் ஆவலாக இருக்கின்றேன். அப்படியே இளவரசி, சரி, நாங்களும் அந்த இடத்துக்கு கட்டாயமாக போகின்றோம். சரி, உங்களுடைய உங்களுடைய தாயாரிடம் கேட்டு உங்களுக்குரிய படை வீரர்கள் அவர்களும் சில வேளை வந்தால் நன்றாக இருக்கும். அல்லது நாங்கள் கேட்டுட்டு இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே போகலாம் என்றால் போவோம். சரி, இது ஒரு புறம் இருக்குது. அதே நேரம் இந்த சஞ்சீவ் குடியில் நடைபெற்ற போர் முடிந்து பரநிருபசிங்கன் பரராஜசேகரனை நோக்கி, தந்தையே, இது ஒரு தேவையற்ற போராகும். உண்மையில் எங்களுடைய படை படை வீரர்களில் சி சில பேர் அழிந்து விட்டார்கள். அவர்களுடைய படை வீரர்களில் சில சில பேர் அழிந்து விட்டார்கள். இது ஒரு தேவையற்ற போராகும். இப்போ அவரும் சரி, இவருடைய குலப்படி நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிற அர கரகராஜா என்று சொல்லி இவனுக்கு ஒரு நண்பன் ஒருவன் அறிமுகப்படுத்தி வைத்தீர்கள். அவன் என்ன மாதிரி, அவனை பார்த்தால் நன்ற நல்ல பையனாக தெரிகின்ற தெரிகின்றான் என்று அரசன் பரராஜசேகரன் பதிலளித்தார். சரி, எனக்கு இந்த மருத்துவத்திலே இதற்கு பெரிய பட்டம் ஏதாவது இருக்கின்றது தந்தையே? ஆமாம், பெரிய பட்டம் ஒன்று இருக்கின்றது. அதுக்கு கீர்த்தி என்று சொல்லி பெயர். இது அந்த துறையிலே மிகவும் பிரபலியமடைந்து அவராலே எல்லா நோய்களுக்கான மருத்துவமும் ஓரளவுக்கு சரியாக செய்ய தெரியும் என்றால்தான் இந்த பட்டத்தை வழங்குவார்கள். இப்போ எனக்கும் நாளாகிவிட்டது. எனக்கும் ஏதாவது விதத்தில் இந்த கீர்த்தி பட்டம் என்றது பிற ஆசைதான் என்றாலும் வேண்டாம் மகன், நீ இந்த பட்டத்தை பெற்றுக்கொள்வதற்காக இந்த மருத்துவத்தை படிப்பாயாக. சரி சரி தந்தையே, நானும் உங்கள் விருப்பத்தின்படி ஒரு இளவரசராக மட்டுமல்லாது ஒரு மருத்துவராகவும் இருக்க கடமைப்பட்டிருக்கின்றேன் என்றார். இப்போ நீங்கள் இருப்பீர்கள் தந்தையே, உங்களுக்கு பிறகு இங்கு யாருக்கும் வருத்தம் என்றால் யாரும் பார்க்கத்தான் வேண்டும். எனது பெரியப்பா இருக்கிறார், அவர் இந்த அறுவை சிகிச்சை நிபுணராக இருக்கிறார். என்ன எனக்கு அவ்வளத்துக்கு போக முடியாவிட்டாலும் உங்களை விட கொஞ்சம் கூடுதலாக நான் போட்டேன். இந்த கீர்த்தி பட்டத்தை ஏதாவது ஏதாவது சந்தர்ப்பம் கிடைத்தால் அதை எடுப்பதற்கு நானும் எக்கணமும் தயங்க மாட்டேன். சரி தந்தையே. சரி, ஒரு கால் இந்த சங்கிலியை பார்த்துட்டு வருகின்றேன், இவன் என்ன செய்கின்றான் என்று சொல்லி. சரி, பரநிருபசிங்கனும் இப்படியே சங்கிலியனை தேடி போகின்றான். அப்போ இந்த சங்கிலி அவனுக்கு கை கால் சும்மா இருப்பதிலே அவன் அங்கே போய்விட்டான். அப்போ அவனுடைய தங்கைக்காரி தான் நிற்கிறார், பரவையார். சுருக்கமான பேர் பறவை. பறவையை, உனது அண்ணா அங்கே போய்விட்டான். எனது அண்ணா இந்த கனகராஜா என்று சொல்லி ஒரு புது நண்பர் ஒருவன் வந்திருந்தார். ஓ, அவ அவனுடன் அவனுடன் தான் எங்கேயோ போயிருக்க வேண்டும். ஏதோ கடல் என்று பேசிக்கொண்டார்கள். நானும் அதை இவர் கதைக்கும் பொழுது எனக்கும் அந்த சத்தம் கேட்டது. அப்படியே சரி, ஏதோ பாதுகாப்பாக போய் வந்தால் போதும், இப்போ இவனை இங்கே குழப்படி குழப்படி என்று சொல்லி இந்த அரண்மனை முழுவதும் பேரெடுத்து விடுவான். ஆகவே யாரோருடன் போகும் பொழுது அவளுடன் கதைத்து, சரி, அவனுக்கு சில தொல்லைகள் கொடுத்தாலும் அவன் நல்லவனாக இருக்கின்ற பட்சத்தில் இவனும் சிலது மாறிவிட்டால் சந்தோஷம்தான். அப்படித்தான் நான் நான் நினைக்கிறேன். இங்கே வேற என்ன, ஆ எனக்கண்டு வச்சிருக்கிற சட்டையை போட்டு என்ன செஞ்சு வச்சுக்கான்னு சொல்லி, ஆ அந்த துணியை கூட விட்டு வைக்காமல் ஏதோ துடைக்கிறேன் துடைக்கிறேன்னு சொல்லி அதை பித்து விட்டான், ஊத்தியாக்கி விட்டான். கடவுளே, இதற்கு ஏன் கவலைப்படுகின்றாய்? நீ தானே அரண்மனையில் இருக்கின்றாய், உடக்கில்லாத உடுப்பா? சரி, இது உனக்கு இந்த அண்ணனும் ஒரு உடை ஒன்று தருகிறான். சரி, இளவரசி மரகதவல்லி என தங்கை இருக்கிறார். சரி, அவளுடன் கதைத்து நான் உனக்கு ஒரு உடை ஒன்று தரு தர ஏற்பாடு செய்கின்றேன். நன்றி அண்ணா. சரி, நானும் போய் வருகின்றேன். இவனை இப்போத்தான் மாறப்போறானோ தெரியவில்லை. ஏதோ மாறினால் சந்தோஷம்தான், இல்லாவிட்டால் அரண்மனை பேர் கூட கெட்டுவிடும். அதை செய்கிறான் இதை செய்கிறான். ஆ சரி, இப்போ நானும் சிலவற்றை படிக்க வேண்டும், அதற்காக நான் போய் வருகின்றேன். நீ முன்னே நன்றாக பார்த்துக்கொள். அப்பொழுது மங்காத்தம்மாள் வருகின்றாள். பரநிருவசிங்கரே, தாங்கள் வந்த காரணம்? சரி, இப்போ ஒரு கால் சங்கிலியனை பற்றி, உங்கள் மகளை பற்றி மகனை பற்றி விசாரித்து விட்டு போவோம் சொன்னேன். அப்போ உங்களுடைய மகள் சொன்னால், இப்படி இந்த கனகராஜா என்று சொல்லி ஒருத்தன் புதுதாக வந்திருக்கிறார், அவனும் போய்விட்டான் என்று சொ சொன்னார். ஓ, அவனை ஏதோ கடல் பார்க்க போகிறேன் என்று சொல்லிவிட்டான். நானும் அவனை அனுப்பிவிட்டேன். எனக்கு தெரியும் என்று சில சில குழப்படிகளை செய்கின்றான். ஏதாவது மனமாற்றங்கள் இப்படி எங்கே வெளியாலே போனால் அழகான காட்சிகளை காணும் இடத்தில் குருவிகள், பறவைகள் இதுகளை பார்க்கின்ற பட்சத்தில், அதன் ஒளி என்று கேட்கின்ற பட்சத்தில் இவனது காதுக்கு அது நன்ற சத் நன்ற ச நல்ல சத்தமாக இருக்கும். இருக்கின்ற பட்சத்தில் இவன் சில சில குழப்படிகளை மறந்து விடுவதற்கான சந்தர்ப்பம் இருக்கின்றது. நீங்கள் சொல்வதும் சரிதான். என்ன செய்கின்றது? இந்த காசியும் கதைக்கிறான் இல்லை, பெரியரும் கதைக்கிறார் இல்லை. எனக்கு அது மிகவும் சங்கடமாகவே இருக்கின்றது. இவனை வள் வள்ளியம்மையார் செய்து இவ்வாறு வளர்த்து விட்டேன். நான் தான் அவர் அவர்கள் இருவரிடம் ஏதாவது கதை கொடுத்த தன் கதைக்கிறார், மற்றபடி தான் தங்கள வாடியில் இருக்கிறார்கள். இளவரசர் என்ற பேரில் யோசிக்கும் பொழுது எனக்கு வெட்கமாக இருக்கின்றது. நானும் அவர்களை அவதானித்து பார்த்தேன். அவர்களும் இவ்வாறு அமைதியாகத்தான் இருக்கிறார். அதில் காசி கொஞ்சம் இந்த போர் பயிற்சியை விரும்புகின்றனாக இருக்கின்றான். அவன் ஏதோ ஒரு படையில் ஆக குறைந்தது ஒரு நயினார் என்ற படிநிலைக்காக வர வேண்டும். எனது விருப்பம் அதுதான். சரி, ஓ, அவனுக்கு இன்னும் இரண்டு மூன்று வருடங்களில் இந்த போர் பயிற்சி, இளவரசருக்குரிய போர் பயிற்சி தொடங்குகின்றான் என்று நான் கேள்விப்பட்டேன். அதாவது எட்டு வருடங்களாமே. ம், எட்டு வருடங்கள் தான். இது பதினாறு வயதிலிருந்து இருபத்தி நாலு வயது வரை கட்டாயம் இந்த போர் பயிற்சி பெற்றே ஆக வேண்டும். இவ்வாறு போர் பயிற்சி பெற்றவர்கள்தான் இந்த போர்க்களத்துக்கு அனுப்பப்படுவார்கள். ஆக குறைஞ்சது இவர்கள் ஒரு வருடமாக முடித்திருக்கணும். அப்போதான் அவர்களுக்கு இந்த ஈட்டி எவ்வாறு பிடித்தல், கத்தி எவ்வாறு பிடித்தல், சில சில ஆயுதங்களை எவ்வாறு பயன்படுத்தல் என்றது ஆக குறைந்தது ஒரு மட்டத்தில் விளங்கி இருக்கு. அதனால் தான் சரி, நானும் போய் வருகின்றேன். அதே நேரம் இந்த சங்கிலியனும் இந்த கனகராஜாவும் ஒரு கடற்கரை பக்கமாக போகிறார்கள். ஆஹா, இது என்னது, நிறைய இது இருக்கிறது, இவற்றை எவ்வாறு அழைப்பார்கள்? ஆ, இதில் இந்த மரத்தினால் செய்யப்பட்டதை கட்டுமரம் என்பார்கள், அடுத்ததை படகு என்பார்கள். அப்படியா? ம், இது இதில் எவ்வாறு பயணம் போகின்றது? ஆ, இதற்கு நாங்கள் துடுப்பு என்று ஒன்றை பாவிக்கின்றோம். அந்த துடுப்பை பாவித்துத்தான் இந்த வள்ளத்தை நாங்கள் இங்கிருந்து ஒரு கரைக்கு கூட்டி மக்களை ஏற்றி கொண்டு போவோம். சரி, அப்படியா, என்னையும் ஒரு ஏதா ஒன்று கூட்டி கொண்டு போவாப்போம். கொஞ்ச தூரம் போயிட்டு வருவோம். பாத்தியா பாத்தியா, ஆ நீதான் எனக்கு நண்பன் என்று சொல்லிவிட்டாய். நண்பன் என்றால் அப்படி என்றால் என்னது? அதாவது சொந்தக்காரன் இல்லாத ஒரு நபர் ஒரு உதவியாள உதவியாளனாக அல்லது அந்த சொந்தக்காரன் மாதிரி அப்படியே தான் அதை நண்பர்னு சொல்வார். எனக்கு இளவரசி எது தொடர்பான விளக்கம் தெரியும். ஏனென்றால் நானும் படிப்பில் மிக குறைவுதான். குறைவண்டு என்ன, படிப்பை இல்லை என்று சொல்லலாம். ஆக மனிதர்கள் கதைப்பதை கதைப்பதை கேட்டு கேட்டு சில சில இதழை புரிந்து வைத்திருக்கின்றேன். சரி, உங்களுக்கு இப்போ படகில் தானே போக வேண்டும், வாருங்கள் படகில் ஏறலாம். மீண்டும் ஒரு சுட்டி வீடியோடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு நான் உங்கள் குருவண்ணன். அவர்கள் படகில் எங்கு சென்றார்கள், என்ன பார்த்தார்கள் என்பதை அடுத்த யூடியூப் காணொலியில்.